நீ எப்படி இங்க வந்த?
அது இருக்கட்டும், நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
நான் கேட்கறதுக்கு நீ பதில் சொல்.
இது உங்க கைத்துப்பாக்கி தானே?
எஸ்.
ஆமா, கதவு உள்ள தாழ்பால் போட்டபடியே இருக்கும்போது நீங்க எப்படி உள்ள வந்தீங்க?
நீ தோட்ட வேலைக்கு வந்தியா இல்ல துப்பறிய வந்தியா?
நான் துப்பறி நிலைமை இருக்குமானா? இங்க ஏதோ நடந்திருக்குன்னு தானே அர்த்தம்.
உண்மையை சொல். யார் நீ?
துரை தோட்டக்காரர்.
மரியாதையா உண்மை சொல்ல போறியா இல்லையா?
என்ன இது வெடிச்சத்தம்?
என்ன சித்தப்பா துப்பாக்கி சத்தம் கேட்டது? நீங்க சுட்டீங்களா?
ஆமா, பின்ன வெளியே சுத்திக்கிட்டு இருக்கிறதெல்லாம் இப்ப வீட்டுக்குள்ள சுத்த ஆரம்பிச்சிருச்சு. அதனாலதான் வீட்டுக்குள்ளேயே சுட்டேன்.
யாரு?
இதோ பார், அவரேதான்.
உங்க வழி என்னாச்சு?
என் வழியில தான் நான் போயிட்டு இருக்கிறேன்.
இப்ப போறது சரியான வழிதான், வந்தது தவறான வழி பாருங்க.
நீயா?
மரியாதையா சொல்லு, நீயும் உங்க அப்பன் எங்க இருக்கீங்க?
முடியாது.
அவன் பொல்லாதவன்பா, அவன்கிட்ட போகாத.
அட பாவி, விடு என் கைய. ஐயோ, விடு என் கைய. அப்பா,
அழாதம்மா. யார் நீ?
நான் ஒரு ஏழைங்க. திடீர்னு என் முன்னால வந்து என் கைய பிடிச்சு இழுத்தான். அந்த பயத்துல நான் வீட்டுக்கு வாங்கிட்டு போன சாமான் எல்லாம் கீழே போட்டுட்டேங்க. என்கிட்ட காசு கிடையாது. எங்க அப்பா பட்டினி இருப்பார்.
ஹாய், ஒரு சர்பத் போடு.
அழாதம்மா, உனக்கு வேண்டியதை நான் வாங்கி தரேன். வா. எழுந்துரு. இந்தாங்க. இந்த பொண்ணு என்னென்ன கேட்குதோ அதெல்லாம் கொடுங்க.
சரிங்க.
அம்மா, உனக்கு வேண்டிய கேட்டு வாங்கிக்கமா.
என்னம்மா வேணும்?
முன்ன கொடுத்தது போலயே கொடுங்க.
ஏய், ஆளை பார்த்தா பெரிய ஆளா தெரியுதே.
ஜோடிய போடுறா, புதுசா பிடிச்சிருக்காரு போல இருக்கு.
மளிகை சாமான்லாம் வாங்கி கொடுக்குறாருல்ல. ஒன்னும் பேச மாட்டேங்கிறானே.
பக்கத்துல ஆள் நிக்குதுல.
ஏண்டா, இவனுக்கு கொஞ்சம் கூட ரோஷமே இருக்காதோ?
ரோசம் இருக்குடா, தோரணதான் இல்ல.
ஏண்டா இவ்வளவு செஞ்சா அசையாம கல்லு மாதிரி நிக்கிறான்டா. அவன் பெரிய காரியவாதிடா.
கூட எடுத்துக்கம்மா.
கத்திரிக்காய், கேரட்டு, ஆற காட்டி ரோட்ல போட்டாங்க. அரிசி, பருப்பு. ஐயோ, கடைக்காரங்களுக்குள்ள சண்டையா? அடடா, இந்த சண்டையில ஒரு விறகு தொட்டிக்கார சேர்ந்துதான் ரெண்டு விறகு விழுந்திருக்குமே. ஒரு சமையலே பண்ணிருப்பனே. வளையல்.
ஏய், எழுந்து.
யார் இந்த பொண்ணு?
அதெல்லாம் அப்புறம் சொல்றேன். இவங்களோட போய் அவங்கள ஜாக்கிரதையா அவங்க வீட்டுல விட்டுட்டு வா. என்ன அம்மா, நீ இவரோட போ. இவர் என்னுடைய ரொம்ப நெருங்கிய சிநேகிதன்.
ரொம்ப நன்றிங்க, உங்க உதவியை நான் மறக்கவே மாட்டேன்.
உதவிய மறந்தாலும் அண்ணனை மறந்துடாத. அனுப்புங்க அண்ணன்.
கவனமா போயிட்டு இங்க வரணும். இப்போ போம்மா, தைரியமா போ.
சரி.
என்ன மாப்பிள்ளை தனியா வந்துட்டாரு?
ஏதாவது வாங்க வந்திருப்பாரு.
சர்பத் ஒண்ணு போடுங்க.
என்னடா ஐயா ரொம்ப கலப்பா வந்திருக்காரு.
பக்கரி, ஐயா கோலா கொடுப்பா.
ஏன் இது நல்லா இருக்காது?
ஏண்டா எங்க வாத்தியார் மூஞ்சில செருப்பத்தி ஊத்திட்டானி?
ஏய், இந்த தடியனை பத்தி அடிக்கிறான் பாரு. போட்டு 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 நடக்க. என்னது?
அதான் ஸ்டாக்கெல்லாம் இனிமே இருக்கு. அதான் எல்லாம் கபோதியா போறானுங்களே.
ஒரே துறை துறை உங்க ஒருத்தன் இருந்து என் காரியத்தை எல்லாம் கெடுத்துக்கிட்டே இருக்கிறான்.
அந்த துறைய ஒரே அடியா தீர்த்து கட்டி விட்டானா?
அப்படி செய்யக்கூடாது. எல்லாரும் முன்னாடியும் அவனை தலை குனிய வைக்கணும். அதை பார்த்து கமலி அவனை வெறுக்கணும். கடைசியில் அவனை இந்த ஊரை விட்டே விரட்டணும். இருளாண்டி, பேசாம என் கூட வா.
சார், நான் செஞ்ச தப்பு சார், நான் இனிமே ஒட்டு கேட்கல சார். சார், நான் செஞ்ச தப்பு சார், நான் செஞ்ச தப்பு, இனிமே ஒட்டு கேட்க.
சொல்லி புலம்புனியே ஒட்டு கேக்குற வேலை.
நான் எங்க ஒட்டு கேட்டேன்? இந்த பெரட்டு பெரட்ட
பின்ன இங்க கீழே என்ன பண்ணிக்கிட்டு இருந்தியா நீ?
அதுவா, நீ வந்து இருக்கிற மேஜா நாக்கார எல்லாம் மேலா தொடச்சிட்டு போயிறியே, சுத்தமா தொடச்சிருக்கியாக்குன்னு நான் கீழே போய் பார்த்தேன்னு பார்க்க கூடாதா?
கதை இழக்கிறியா? கதை மேனேஜரியாவும் அந்த ஆளு பேசிக்கிட்டு இருந்தது ஒட்டு கேட்டுக்கிட்டு இருந்தேன், எனக்கு தெரியாது நினைச்சியா நீ?
என்னது அது? அது வந்து நான் வந்தேன், வரும்போது மேனேஜர் ஐயா வந்து என்ன துரையா அவனை போட்டு தொலைச்சு விடுவான்னாரு. சச்சே, இது பெரிய சமாச்சாரமாச்சே, இது நம்ம ஏன்டா கேட்போம்னு சொல்லிட்டு ஒதுப்புறமா மரியாதைக்கு ஒதுங்கிட்டான். ஒதுக்கூடாதா?
அப்படியா சங்கதி? இருயா, இப்போ மேனேஜரியாட்ட சொல்லி
இங்க வா சொல்லு.
போலீஸ் வந்துட்டா அப்படி என்ன பாக்கியம்?
ஐயப்பா, எவ்வளவு எச்சரிக்கையா இருக்கீங்க. இந்தாங்க.
தம்பி, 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 தம்பி.
தம்பி, ஏன்டா என்கிட்ட பேச மாட்டேங்கிற? அப்படிதான் உனக்கு என்னடா தப்பு செஞ்சேன்?
நீங்க எந்த நிலைமையில இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
என்னப்பா சொல்ற?
உங்க நிலைமை உங்களுக்கே புரியுமான்னு நான் கேட்கிறேன்.
ஆமா தம்பி, கொலகாரங்கிற பேரோட போலீசாருடைய குறுக்கி எனக்காகி தலைமறைவா வாழ்ந்துகிட்டு இருக்கிற, இல்ல அலைஞ்சு திரிஞ்சுகிட்டு இருக்கிற.
இப்படிப்பட்ட இக்கட்டான நிலையில நீங்க அண்ணிய பார்க்க வந்தது சரின்னு நினைக்கிறீங்களா?
தம்பி.
ஏன்னா பகிரங்கமா வாழ முடியாத நிலைமையில தானே ஒரு மனிதனுக்கு தலைமறைவு தேவைப்படுது.
ஆமா,
தூக்கு தண்டனைக்கு ஆளான ஒரு குற்றவாளிக்கு பாதுகாப்பு கொடுக்கிறது சட்டப்படி பெரிய குற்றம் இல்லையா? நான் வந்ததுக்கு பதிலா ஒரு போலீஸ் அதிகாரி வந்திருந்தா ஒரு பாவ மரியாதையை நண்ணி சிறை கம்பிகளுக்கு பின்னாலே துடிக்க வேண்டிய கொடுமை அல்லவா ஏற்பட்டிருக்கும். ஏன்னா மறுபடியும் நீங்க போலீசால கைது செய்யப்பட்டு தூக்கு மேடைக்கு போக வேண்டிய நிலைமை ஏற்பட்டதுன்னா தாய்க்கு சமமான என் அண்ணி தன் தாய் பாக்கியத்தை இழந்து காலமெல்லாம் வேதனை அடைய வேண்டிய விபரீதம் அல்லவா ஏற்படும். அன்னைக்கு இந்த பயங்கரமான நிலைமை உண்டாக்க நீங்க விரும்புறீங்களா? நீங்க குற்றவாளி அல்ல நிரூபிக்கப்பட்டு நிரபராதியாக வாழணுங்கிற ஆசையும் உங்களுக்கு இல்லையா?
என்ன மன்னிச்சிடுறா.
அண்ணா, அண்ணா, அழாதீங்க அண்ணா. அண்ணா, உங்க தம்பிகிட்டயா மன்னிப்பு கேட்கறீங்க? அண்ணா, உங்களை மன்னிக்க கூடிய தகுதி எனக்கு ஏது அண்ணா? அண்ணா, உங்களுக்காக சிறை செல்ல வேண்டிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சா அதை நான் சந்தோஷமா ஏத்துக்குவேன் அண்ணா. உங்களையும் அண்ணியும் வாழ வைக்கத்தானே நான் இவ்வளவு சொல்றேன்.
ஐயோ தம்பி,
அண்ணா, நம்ம குடும்பம் கொலைகார குடும்பம் இல்லைங்கிறது நிரூபிக்க நான் துடிக்கிறேன்னா நான் துடிக்கிறேன். இந்தாங்க பணம். நான் வரேன். அண்ணா, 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 நான் வர்றேன். எப்பவும் சந்திக்கிற இடத்துல சந்திப்போம்.
யாரம்மா?
யாரோ தெரியல, நீங்க உள்ள போயிடுங்கப்பா.
நீங்களா? வாங்க
காவேரி, அண்ணன் உன் வீட்டை பார்க்கணும்னு சொல்லிச்சு, அதான் கையோட கூட்டிட்டு வந்துட்டேன். வேலு, ஏ வேலு,
உட்காருங்க.
ஏம்மா காவேரி, உங்ககிட்ட இருந்து சில விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம்னு விரும்புறேன். நீ தப்பா நினைச்சுக்க மாட்டியே?
என் மானத்தையே காப்பாத்தினவங்க நீங்க. உங்களை பத்தி என்ன தப்பா நினைக்க போறேன்? ஆமா.
எஸ்டேட் பங்களாவுக்கு பின்னால் இருக்கிற அவுட் ஹவுஸ்ல நீங்க குடியிருந்தீங்கல்ல?
ஆமா.
ஏன் காவேரி, அந்த பங்களாவில அன்னைக்கு ஒரு நாள் கொலை நடந்துச்சே, அதை பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமா?
எனக்கு ஒன்றும் தெரியாது.
ஓஹோ, அது போகட்டும். கொலை நடந்த மறுநாள் யாருக்கும் தெரியாம அந்த பங்களா விட்டு ஓடி ஆனிட்டீங்களே, ஏன்?
எனக்குங்க எனக்கு ஒண்ணும் தெரியாதுங்க.
என்ன காரணம்?
எங்க அப்பாவை கேட்டா தான் தெரியும்.
ஓஹோ. உங்க அப்பா எங்க இப்போ?
வெளியே போயிருக்காரு.
எப்ப வருவாரு?
தெரியாதுங்க.
நான் வர்றேன்.
காவேரி, யாரது?
அன்னைக்கு அந்த முரடங்கிட்ட இருந்து ஒருத்தர் காப்பாத்தினாரேன்னு சொன்ன பாருங்க, அவர் தான்ப்பா இவரு.
நான் எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். உன்னை ஆபத்திலிருந்து காப்பாத்தணும், அதுக்காக நம்ம குடும்பத்தை பற்றி அவன் ஏன் விசாரிக்கிறான்? சோமநாதம் உள்ள கொலை விஷயத்தை பற்றி இவன் ஏன் விசாரிக்கணும்? காவேரி, இனிமே தம்மா நீ ரொம்பவும் எச்சரிக்கையாக இருக்கணும்.
வேலு, காவேரி எங்க?
தஞ்சாவூர் ஜில்லாவில் இருக்குது.
வேலு, அந்த காவேரி கேட்கல, முருகன் மக காவேரியில அவ எங்க?
அவளா சொல்ல மறந்துட்டேன்.
என்ன?
அந்த பொண்ணு என்ன கூட்டிட்டு போச்சா? ரயில்வே ஸ்டேஷனுக்கு கூட்டி போச்சு. என்னடா ஸ்டேஷனுக்கு கூட்டி போறாங்க? நான் நினைச்சேன் ஒருவேளை ஸ்டேஷன் மாஸ்டர் பொண்ணா இருக்குன்னு பேசாம இருந்தேன். கபால வண்டி ஏறிட்டான். என்ன என்ன பிளாட்பாரத்துல நிக்க வச்சு இவ வண்டி ஏறிட்டா, சீ இறங்கு கீழே அப்படின்னு சொல்லணும்னு வாய் எடுக்கிறேன். ஒரு பக்கத்துல ஒரு பெரிய பயங்கரமான ஒரு ஆளுங்க, தலையெல்லாம் ஒரு மாதிரியா, கையில ஒரு கத்தி, சட்டக்குன்னு குத்திருவாண்டா அப்படிங்கிற மாதிரி பார்த்தான். எனக்கு எப்படி இருக்கும் அங்க புடிச்ச ஓட்டம் தான். தூங்க போற நீங்க. என்ன சார் இது எக்கச்சக்கமா இப்படி கொசுக்கு நடிச்சு விட்டீங்களே? ஏதாவது பணம் இடத்துல பட்டு உயிர் இருப்போம்னா உங்க கதி என்ன?
இப்ப காவேரிங்க
நான் சொன்னேன் முதல்ல தஞ்சாவூர் கொடுங்க, வண்டி ஏறி ஊருக்கு போயிட்டேன். உண்மையிலே தெரியாதுவா?
நாங்கெல்லாம் நம்ம எஸ்டேட்ல வேலை செய்துகிட்டு இருந்தோம். நான் வேலை செய்துகிட்டு இருக்கும் போது எங்களுக்கு இந்த கதி ஏற்பட்டு.
இவருக்கு கண்ணுல அடிபட்டு ரெண்டு கண்ணும் போயிடுச்சுங்க. எனக்கு தலையில அடிங்க.
இவரு கால் அடிபட்டு காலே போயிடுச்சுங்க. என் கையெலும்பு முறிஞ்சு போச்சுங்க. இந்த அம்மாவோட புருஷன் பாறை வெடிச்சு செத்து போயிட்டாரு எஜமா. இப்ப நாங்கெல்லாம் அனாதி ஆகிட்டோமுங்க. எங்களை காப்பாத்துறதுக்கு உங்களை தவிர வேற யாரும் இல்லை எஜமா.
இது சரி, இதுக்கு நாங்க என்ன செய்யறது? அதான் உங்களுக்கு இருக்குது போனஸ், இன்கிரிமெண்ட், ப்ராவிடன்ட் ஃபண்ட், அதுலயே பார்த்துன்னு போக வேண்டியதுதான்.
அது இல்லைங்க, தொழிலாளர் சகாய நிதியில இருந்து எங்களுக்கெல்லாம் பணம் கொடுங்கன்னு தான் கேட்கறோம்.
சகாய நிதியா? இது என்னப்பா புதுசா இருக்கு?
என்னங்க எசமா இப்படி சொல்றீங்க? வேலை செய்ய முடியாதவங்களுக்கு கொடுத்து உதவுறதுக்குன்னு பெரியய்யா ஒரு சகாய நிதி ஏற்படுத்தி இருக்கிறாரு, தெரியாதா உங்களுக்கு?
அப்படியா? ஏ மோகன்?
Yes sir.
ஏன் சொல்லல?
சொல்லும்படியான சந்தர்ப்பம் ஏற்படல.
ஓஹோ, எங்க சொத்தை பத்தி எங்க கிட்ட சொல்றதுக்கு உனக்கு நேரம் இல்லை. நீ என்ன ப்ரொப்ரைட்டரா இல்ல இந்த குடும்பத்துக்கு ட்ரஸ்டியா? இது வரைக்கும் நீ சொல்லாம இருந்ததுக்கு உன் மேல நான் ஆக்ஷன் எடுப்பேன். ஆனா ஃபர்ஸ்ட் டைம் மன்னிக்கிறேன். ஏன் பணம் கொடுக்கல?
உங்க அண்ணா சோமநாதம் பிள்ளைய நானும் சேர்ந்து கையெழுத்து போட்டா தான் ட்ரஸ்ட் ஃபண்ட்ல இருந்து பணம் எடுக்க முடியும். அவர் இறந்த பிறகு பணம் எடுக்கவும் இல்லை, கொடுக்கவும் இல்லை.
ஓஹோ, அப்ப வக்கீல் கிட்ட போய் அந்த நிதியை என் மேல மாத்தி பத்திரத்துல எழுத சொல்லணும், தெரியுதா?
என்ன ஒண்ணுன்னா துடைக்கிறீங்களா? நம்ம அத்தனை பேரை ஒருமிக்க துடைக்க போறோம்.
என்ன
நீங்களே சொல்லுங்க நியாயத்தை. தொழிலாளிக்கு கை கால் உடைஞ்சு போனா என்ன பண்ணணும்?
வேலை வாங்குற முதலாளி உதவி செய்யணும்.
செய்யறீங்க. உன் கால் எனக்கு எதுக்குன்னு நம்ம கையிலே கொடுத்து நடக்க சொல்றோம்.
ஏமா
வேற யாரு? மேனேஜர் மோகன் தான். தொழிலாளர்கள் சகாய நிதியை ஏற்படுத்தணும் போயிட்டாரு. பத்திரத்தை தம் பேர்ல அடிக்க சொல்லி ராஜரத்னம் மோகன் கிட்ட சொன்னாரு. இந்த பையன் என்ன பண்ணிருக்கான் தெரியுமா?
என்ன
ரெண்டாம் பக்கத்தை பார்த்தாலே மாட்டிக்கலாம்.
ஏய், நீ என்ன சொல்ற?
இஷ்டத்துக்கு தான் செலவு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தம் பேருக்கு இந்த மோகன் மாத்தி அடிச்சிருக்கிறாங்கிறேன்.
ஆமா, இது உனக்கு எப்படி தெரிஞ்சது?
அவர் பியூன் ஆச்சே. நானு பியூனுக்கு தெரியாம எந்த வேலை நடக்கும்?
ஏய், உனக்கு தெரிஞ்சது அவனுக்கு தெரியுமா?
எனக்கு இங்கிலீஷ் தெரியுங்கிறது அவனுக்கு தெரியாதே. நான் வரேன்.
என்ன அவசரம் இப்போ?
அவனை பத்தி எனக்கு தெரியும். கொஞ்ச நேரம் காண போனா போறோம், சந்தேகப்படுவான். நான் வரேன்.
சார்.
ஐயா மேனேஜரா, என்ன பத்திரமா?
ஆமாங்க
வக்கீல வச்சு தானே எல்லாம் பார்த்து எழுதுனீங்க?
ஆமாங்க, வக்கீல் எழுதி கொடுத்தத அப்படியே டைப் பண்ணிட்டு வந்திருக்கிறேன்.
ஓ, எங்க கையெழுத்து போடுறது?
இங்க.
இல்லையா?
ஆமாங்க.
ஐயா, கையெழுத்து போடாதீங்க.
அபசகுனம் அபசகுனம் அபசகுனம்.
என்ன சித்தப்பா, என்ன நடந்தது?
என்ன கேட்காத, மேனேஜரே கேளு.
தொழிலாளர் சகாய நிதியில உங்க அப்பா பேருக்கு இருந்த ரைட்ஸ சித்தப்பா பேருக்கு மாத்தின பத்திரத்துல கையெழுத்து போட போனாரு. அப்ப இவன் வந்து தடுத்துட்டான்.
கேட்டியாமா? கேட்டியா?
ஐயா
அபசகுனம் சாஸ்திரம் எப்படி நடக்க தெரியலையே, தடங்கள் பண்ணலாமா நீ?
ஐயா, இந்த பத்திரமே மோசடியா எழுதப்பட்டிருக்கு.
கள்ள பத்திரமா?
பத்திரம் கள்ள பத்திரம் இல்லைங்க, இந்த எழுதப்பட்ட விஷயம் அவ்வளவு மோசம். இந்த பாருங்க அம்மா, இந்த ஷரத்தை நீங்களே படிச்சு சொல்லுங்க.
அதுலயா மோசம்?
இது பாருங்க.
அப்பா, தொழிலாளர் சகாய நிதி பணத்தை மேனேஜர் இஷ்டப்படி உபயோகிக்கலாம்னு எழுதியிருக்காருப்பா.
அட பாவி, அட பாவி,
துரோகி, பெரிய துரோகிடா நீ, பெரிய துரோகிடா மேனேஜர். ஏண்டாடே, எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்ற காரணத்துக்காக என்ன தலைகீழ உங்க பாத்தியாடா? இப்பவே போலீஸ்ல சொல்லி பொய் பத்திரம் தயார் பண்ணு, உன்னை தூக்கு மாடைக்கு அனுப்புறான் ஏன் பாடுறான்.
ஐயா ஐயா ஐயா, தயவு செய்து மன்னிச்சிருங்க.
மன்னிக்க மாட்டேன், இவ்வளவு நேரம் நிறுத்தி இருக்க பாரு, அதான் மன்னிப்பு. போயிடு, இல்லைன்னா ஊரை விட்டா ஓடி போடு, நிக்காத, இருந்தா தூக்கு அனுப்ப. போ போ. துரோகி துரோகி, பச்சை துரோகி.
அசல் துரோகி, முழு துரோகி, பச்சை துரோகி. நல்ல வேலையா கையெழுத்து போடும்போது தடுத்து, இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்?
ஆமா, உனக்குதான் படிக்கவே தெரியாது, இங்கிலீஷ்ல இருக்கிற குத்தம் உனக்கு எப்படி தெரியும்?
ஏதோ கொஞ்சம் படிச்சிருக்கேன்.
கொஞ்சமா
அவர் எம்ஏ படிச்சிருக்காருப்பா.
எம்பியாவா? முரட்டு படிப்பு படிச்சிருக்கிறேன்.
சொல்லவே இல்லையே என்கிட்ட.
நான் சொல்லியிருந்தேன்னா இந்த வேலை கூட கிடைக்காதுன்னு பயந்துகிட்டு சொல்லுவேன்.
இப்ப சொல்லிட்டல்ல, இனிமே வேலை கிடையாது.
ஐயா ஐயா,
இந்த வேலை இனிமே உனக்கு கிடையாது.
ஐயோ, நான் ஒழுங்கா வேலை செய்ய
மேனேஜர் வேலை கொடுத்துருக்க போ.
வேண்டாங்க. ஒருத்தருக்கு எடுத்து நான் வாழ வேணாங்க.
யாரை கடுத்த? என்ன கடுத்தவன் அவனா கட்டு போய் ஓடுறான். உனக்கு என்ன, நீ மேனேஜர் தான். என் ரூம் இருக்கு பார், அந்த ரூமை திறந்து விடு, போ, மேனேஜர் வேலை பாரு.
ஐயா ஐயா ஐயா,
நீ மேனேஜர் தான்.
ஐயா, மணி 5 ஆச்சுங்களே.
என்னது அதுக்குள்ளவா? இவ்வளவு சீக்கிரம் எப்படி மணி அஞ்சாச்சு?
நீங்க எழுதிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுல நேரம் போனதே தெரியல போல இருக்கு.
ஆஹா, அதுக்கு என்ன இப்போ?
நான் வீட்டுக்கு போகணுங்களே.
வாங்களேங்களேன்.
இல்லைங்க, ஆபீஸ பூட்டி சாவிய கொண்டுட்டு போய் கொடுக்கணும்.
அப்படி ஒரு பழக்கமா?
ஆமாங்க, காலையில வந்ததும் ஆபீஸ கூட்டுறதும் சாயங்காலம் பூட்டுறதும் என் வேலை.
போட்டோம், நானே பூட்டி சாவியை கொண்டு கொடுத்துறேன், நீங்க போங்க. போகலாம்.
சரிங்க.
ஏன் நிக்கிற?
இல்ல, உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம்னு பாக்குறேன்.
ஏமா பூமாதேவி, உங்க கமரி அம்மையார் அவர்கள் வந்து தட்டு தடுமாறி பெட்டி மேல ஏறி நின்னு உயரத்துல இருக்கிற கடிகாரத்தின் முள்ள கஷ்டப்பட்டு திருப்பினாங்களே, அதை விடவா எனக்கு பெருசு?
ஆமா, நான் டயத்தை மாத்தி வச்சது உங்களுக்கு எப்படி தெரியும்?
யாரு காட்டி கொடுத்தான்னு பாக்குறியா?
யாரு?
இந்த கண்ணாடி தான் நீ பின்னாடி முள்ள திருப்பும் போது முன்னாடியே எனக்கு காமிச்சிருச்சு.
ஓ, ஐ சி. அட.